தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மை செய்தி, கேரளாவில் 2 கட்டமாக நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல் வாக்கு எண்ணிக்கை மும்முரமாக நடைபெற்று வருகிறது. வாக்கு எண்ணிக்கை காலை 8 மணிக்கு துவங்கி தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கேரளாவில் 2 கட்டமாக நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல் வாக்கு எண்ணிக்கை மும்முரமாக நடைபெற்று வருகிறது. உள்ளாட்சி தேர்தலில் ஆளும் கட்சிக்கு கடும் பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கேரளாவில் 2 கட்டமாக நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. ஆளும் கட்சிக்கு கடும் பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். வாக்கு எண்ணிக்கை தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி கட்சிகள் முன்னிலை வகித்து வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ரஞ்சித் இணைகிறார். வணக்கம் ரஞ்சித், விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக மாலதி, அதாவது கேரளாவில் உள்ளாட்சி தேர்தலானது கடந்த 9ஆம் தேதி மற்றும் 11ஆம் தேதி ஆகிய 2 நாட்களில் 2 கட்டங்களாக உள்ளாட்சி தேர்தலானது நடைபெற்று முடிந்த நிலையில் இன்றைய தினம் உள்ளாட்சி தேர்தலில் பதிவான வாக்குகள் காலை 8 மணி முதல் எண்ணப்பட்டு வருகின்றன. குறிப்பாக 73% வாக்குகள் இந்த உள்ளாட்சி தேர்தலில் பதிவானதாக கூறப்படும் நிலையில் தற்போது வாக்குகளானது தொடர்ந்து எண்ணப்பட்டு வருகிறது. சுமார் 244 மையங்களில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் வாக்கு எண்ணும் பணியானது காலை 8 மணிக்கு தொடங்கி தற்போது வரை விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இப்போது வாக்கு எண்ணிக்கையின் விவரங்கள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது தற்போது அந்த கேரள மாநிலத்தில் உள்ள 6 மாநகராட்சிகளில் 4 மாநகராட்சியை காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை வகிக்கும் நிலையில் ஆளும் கம்யூனிஸ்ட் கட்சியான இடது ஜனநாயக முன்னணி 2 இடங்களிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி 1 இடங்களிலும் முன்னிலை வகிக்கின்றன. அதே போல் மாநிலத்தில் உள்ள மற்ற அதாவது நகராட்சிகளில் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கட்சி 32 இடங்களிலும் காங்கிரஸ் 43 இடங்களிலும் பாஜக 2 இடங்களிலும் முன்னிலை வைத்து வரும் நிலையில் மாவட்ட பஞ்சாயத்துகளில் கம்யூனிஸ்ட் 7 இடங்களிலும் காங்கிரஸ் 9 இடங்களிலும் முன்னிலை வைக்கின்றன. அதேபோல் கிராம பஞ்சாயத்துகளில் கம்யூனிஸ்ட் 317 இடங்களிலும் காங்கிரஸ் 272 இடங்களிலும் பாஜக 30 இடங்களிலும் முன்னிலை வைத்து வரும் நிலையில் கிராம பஞ்சாயத்துகளை தவிர மாநகராட்சி, நகராட்சி, மாவட்ட பஞ்சாயத்து உள்ளிட்டவைகளில் ஆளும் கம்யூனிஸ்ட் கட்சியை விட காங்கிரஸ் முன்னிலை வைத்து வருகிறது. குறிப்பாக இன்னும் சில மாதங்களில், அதாவது அடுத்த வருடம் ஏப்ரல் மாதத்தில் தமிழகத்துடன் சேர்த்து கேரளாவில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தற்போது இந்த வாக்கு எதிரொலியாக, அதாவது சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் என கூறப்படுகிறது. குறிப்பாக ஆளும் கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி வெகுவாக தோல்வியை சந்தித்து வரும் நிலையில் காங்கிரஸ் கூட்டணி முன்னிலை பெற்றுள்ளது. இந்த காங்கிரஸ் முன்னிலை வைக்கும் இது சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் என கேரள மக்கள் கருத்து தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மாலதி.
ரஞ்சித், தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.